வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 9ஆம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு சிறுவர் விளையாட்டு. சீறல் சினத்தல் ஒழித்து உடலை உரமாக்கும் சிறுவர்க்காம் விளையாட்டு என் வகையாம். சீறல் சினத்தல் ஒழித்து உடலை உரமாக்கும் சிறுவர்க்காம் விளையாட்டு என் வகையாம். அவை ஏறல், குதித்தல், வளைதல், நீந்தல், ஓடல், எறிதல், பளு தூக்கல், தாண்டல் என மொழிவோம் மீறல் இன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 25/12/1957 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி குவி. சிறுவர் விளையாட்டு. சீறல் சினத்தல் ஒழித்து உடலை உரமாக்கும் சிறுவர்க்காம் விளையாட்டு என் வகையாம் அவை: ஏறல், குதித்தல், வளைதல், நீந்தல், ஓடல், எறிதல், பளுதூக்கல், தாண்டல் என மொழிவோம் மீறல் இன்றி அப்படிங்கிறாங்க குரு. ஒவ்வொரு மனிதரும் எங்க ஏதேனும் ஒரு தொழில் செஞ்சு தான் வாழணும். அதற்கு ஏற்றபடி உடம்பு உறுப்புகளை வலிவு உடையதாக மாற்றிக்கணும். எக்கோணத்திலும் அந்த உடம்பை இயக்கக்கூடியதாக பழக்கிக்கணும். இந்த பயிற்சியை தான் உடற்பயிற்சின்னு சொல்கிறோம். இதை சின்ன வயசில் பழகிக்கிறது நல்லதுங்க, ஈஸியாக வரும். அப்போ இந்த விளையாட்டு அப்படிங்கிறது பள்ளியில் படிக்கும்போது எல்லா மாணவர்களுக்கும் தேவையானது, அவசியமானது. சிறுவருக்கு இந்த விளையாட்டு தான் உடற்பயிற்சியே. இப்போ 8 வகையான விளையாட்டை பற்றி பார்க்கலாம். ஏறல். அப்போ குழந்தைங்க வளர்ந்து கொஞ்சம் நடந்தாலேங்க எதுலையாவது ஏற ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி பாறைகளில், செயற்கை சுவரில் ஏறுவாங்க, விளையாடுவாங்க பார்த்தா. அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்ச உயரமுள்ள பாறையில் ஏறுவாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் மலை ஏறும்போது அதில் ஏதாவது அடிச்சுப்பாங்க, ஆணி மாதிரி அடிச்சுட்டு அதை பிடிச்சிட்டும் ஏறுவாங்க. அவங்களே உபகரணங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சு தென்னை மரம் ஏறுவது, இது பனை மரம்லாம் ஏறுவாங்க. காலில் பார்த்தா ஒரு கயிறை போட்டிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க, ரெண்டு காலையும் இணைச்சிருப்பாங்க, சரசரன்னு மரம் ஏறிடுவாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் குழந்தைங்க வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு மரம் இருந்தாலும் ஏறணும்னு தான் ஆசைப்படுவாங்க. உயரம் ஏறுவது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. என்ன கிடைக்கும் இதனால் அப்படின்னா, சகிப்புத்தன்மை வருது, கை கால் உடம்போட மையப்பகுதி தசைகள்லாம் நல்லா வலிமை பெறுது, நெகிழ்வுத்தன்மை கிடைக்கிது உடம்புக்கு. அதுக்கப்புறம் மன ஆற்றல் பெருகுது. பார்த்திங்கன்னா தைரியம் வருது, விடாமுயற்சி பண்ணுறாங்க. கீழே விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் எந்திரிச்சு அதே வேலையை செய்வாங்க. அது மாதிரி இதை கயிறை பிடிச்சிக்கிட்டும் ஏறலாம். ஹெல்மெட் அவசியம் போட்டுக்கிறது நல்லதுங்க. இந்த மாதிரி விளையாட்டுகள் வந்து சிக்கலை தீர்க்கக்கூடிய திறமை பெருக்குது பார்த்திங்கன்னா. அடுத்து குதித்தல். இந்த ஓடுதல், குதித்தல், தாவுதல் இதெல்லாம் உடம்பு அசைவுகளை கொண்டது. தடகளத்தில் நீண்ட தூரம் தாண்டுறோம், அந்த மாதிரி. இப்போ துள்ளி குதிக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங் வச்சுக்கலாம். இது குழந்தைங்களோட உடம்பு ஆரோக்கியத்துக்கும் வளர்ச்சிக்கும் உதவுது. அடுத்து சமூக வளர்ச்சி பெருகுது. எப்படின்னா இணைஞ்சு செயல்படுறாங்கல்ல மற்றவங்களோட, அந்த பண்பு வருது குழந்தைங்கள்ட்ட. அதுக்கப்புறம் பல்வேறு திறன்கள் பெருகுது. உடம்புக்கு வந்து ஒரு பேலன்ஸு கிடைக்கிது பார்த்திங்கன்னா, அந்த பேலன்ஸ் மேம்படுது உடம்புல. அடுத்தது குதித்தெழு மேடை பயிற்சின்னு ஒன்று இருக்குது. அது ஒரு ஒலிம்பிக் போட்டி விளையாட்டு. ஒரு மேடையை வச்சுருப்பாங்க, அதில் துல்லிய வண்ணம் இவங்க ஒரு சீருடை போட்டுக்கிட்டு கரணம் பண்ணி நிகழ்த்தி காட்டுவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. அடுத்தது வளைதல். இது தமிழரோட பாரம்பரிய விளையாட்டுங்க. ஊஞ்சல் விளையாடுவதை வச்சுக்கலாம். இது உடம்பு வந்து வளைஞ்சு போகும், நெகிழ்வுத்தன்மையை காட்டும் பார்த்திங்கன்னா நல்லா. கயிறு பாய்தல். ஒரு கயிறை நீளமாக பிடிச்சிக்கிட்டு இங்கிட்டு 10 பேர் இழுப்பாங்க, அங்கிட்டு 10 பேர் இழுப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி மரம் ஏறுதல், ஓடி பிடிச்சி விளையாடுறது, கூட்டத்தில் ஓடி போய் யாரையாவது தொட்டுட்டு அவங்க அவுட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வளைஞ்சு விளையாடுறதாகும். பெண்கள் மத்தியில் இதெல்லாம் பிரபலம். எல்லாமே உடம்போட ஆரோக்கியத்துக்கும் மனதோட சுறுசுறுப்புக்கும் தாங்க உதவுது. இது ஒரு கூட்டுறவையும் வளர்க்கும் பார்த்திங்கன்னா, பாரம்பரியத்தையும் வளர்க்கும். அடுத்தது நீச்சல், நீந்தல். இது நீரை அடிப்படையாக கொண்ட போட்டிங்க. ஒரு பொழுதுபோக்கு போட்டி தான் இதெல்லாம். அந்த காலத்தில் புனலாடல் அப்படிங்கிற நீர் விளையாட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த பரிபாடல் நூல்களில் அதை சொல்லியிருக்காங்க. வைகை ஆற்றில் பெண்கள் மற்றும் ஆண்கள் விளையாடக்கூடிய நீர் விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ உலக அளவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் நெய்தல் நிலத்தில் நீர் விளையாட்டு, அவங்களும் சரி கடலோர பகுதி மக்கள் நீரோட நல்லா விளையாடி சந்தோஷமாக இருப்பாங்க. நொண்டி ஓடி பிடிச்சி விளையாடுறது எல்லாமே. நவீன நீச்சல் போட்டி வந்துருச்சு. இப்போ மாடர்ன் ஸ்விம்மிங் காம்படிஷன்லாம் நிறைய வந்திருக்கு. இதில் வந்து வேகத்திற்காக தான் நீந்தப்படுது பார்த்திங்கன்னா. இது சாதாரணமாக ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி நீச்சல் அடிப்பாங்க அவங்கவுங்க பாணியில். இதில் வந்து சில பேர் தண்ணியில் படுத்துக்கிட்டே மிதந்துக்கிட்டு நீச்சல் அடிப்பாங்க, மல்லாக்க படுத்துட்டு. சில பேர் பார்த்திங்கன்னா கையை நல்லா மேலே தூக்கி ஒரே நேரத்தில் வீசி அலை போல் தள்ளி தள்ளிக்கிட்டே அப்படி இந்த துடுப்பு தள்ளுற மாதிரி தள்ளிக்கிட்டே நீச்சல் அடிப்பாங்க. ரிலே அப்படிங்கிறது குழுவாக நீந்துவது, அதுக்கு பேர் ரிலே. அந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னொன்று தவளை நீச்சல் போல் கூட தவ்வி தவ்வி கூட தண்ணிக்குள்ளே போவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. நீச்சல் விளையாடுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ், நன்மைகள்னு பார்த்தோன்னா, முழு உடம்புக்கும் பயிற்சி கொடுக்குது. அது உடல் வலிமையையும் ஆரோக்கியமும் கிடைக்குது. மன மகிழ்ச்சி, மன அழுத்தத்தை குறைச்சி புத்துணர்வு கிடைக்குது. நிலத்தில் விளையாடுறது போலவே மக்கள் வந்து நீரில் விளையாடி மகிழ்ந்த காலங்க அதெல்லாம். இப்போ கொஞ்சம் எல்லாம் இதெல்லாம் கம்மி ஆயிடுச்சு. இதுக்கு அளவன், ஆட்டல், ஓரை, தை நீராடல், நீச்சல், நடமை, பண்ணை, புனை, புனலாடல், மூழ்கல், வண்டற்பாவை இப்படின்னு நிறைய விளையாட்டுக்கள் சங்ககால தமிழர் நீரிலும் ஆற்றங்கரையிலும் கடற்கரையிலும் விளையாடப்பட்ட விளையாட்டுங்க எல்லாமே. அடுத்தது ஓடல், ஓட்டப்பந்தயம், மாரத்தான் வச்சுக்கலாம். சேற்றில் கூட ஓட்டப்பந்தயம் நடக்கும். அது இந்த விரைவு ஓட்டம் அப்படின்னா ஒரு 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் ஓடுறாங்க. நடுநிலை ஓட்டம்னா ஒரு 800 மீட்டர், 1500 மீட்டர் ஓடுறாங்க. தடை ஓட்டம்னா ஓடும்போது தடை வச்சுருப்பாங்க, அதை தாண்டி தாண்டி ஓடணும். அதுமாரி தொடர் ஓட்டங்களில் அணிகளுக்கு ஒருவருக்கொருவர் பேட்டன் கொடுத்துட்டு மாறி ஓடுவாங்க. நீண்ட தூரம் ஓடுறாங்க இல்லையா, அவங்க அதிக சகிப்புத்தன்மை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குறுக்கு நாடு ஓட்டம்னு ஒன்று இருக்குங்க. அது பல்வேறு விதமான நிலப்பரப்புகளில் ஓடுறது, அது குறுக்கு நாடு ஓட்டம்னு சொல்கிறோம். அதில் ஓடக்கூடிய வீரர்களோட வேகம், சகிப்புத்தன்மை, அவங்களோட தந்திரம் இதெல்லாம் சோதிக்கப்படுது பார்த்தா. அப்போ அந்த காம்படிஷனை வச்சுட்டு இதெல்லாம் சோதனை பண்ணுவாங்க. அடுத்து நடை ஓட்டம். இந்த வகை போட்டிகளில் இந்த வகை வந்து போட்டிகள்லேயே இதயமாக கருதப்படுகிறது. நடை ஓட்டம் என்ன, வாக்கிங்க. உடல் மனதோட வலிமை சோதிக்கப்படும் இதுலேயும். காலையில் எந்திரிச்சு எல்லாரும் நடந்தால் நல்லாயிருக்கும் ஒரு 1 ஹவரு. அடுத்தது எறிதல், தட்டு எறிதல், குண்டு எறிதல், த்ரோபால் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா. இந்த த்ரோபாலெல்லாம் பெண்களுக்கு உடைய விளையாட்டு. கால்களை பயன்படுத்தக்கூடாது, 3 வினாடிக்கு மேலே கையில் பந்தை வச்சுருக்கக்கூடாது. இது வேகமாக விளையாடக்கூடிய விளையாட்டுகளில் ஒன்று. இதுவும் ஒலிம்பிக் விளையாட்டில் இருக்குது. சரிங்களா. இது 1930 இங்கிலாந்து ஆஸ்திரேலிய பெண்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு பொழுதுபோக்குக்காக. அவங்களால அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இந்த விளையாட்டு. இங்கே இந்தியாவில் YMCA அமைப்பின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது இது. அடுத்தது வந்து பளு தூக்குறது. அந்த காலத்தில் இளவட்டக்கல்லை தூக்குவாங்கங்க. அந்த மாதிரி கல்லை தூக்குனாங்கன்னா உடம்பு பலத்தை செக் பண்ணிவிட்டு அவங்க ஓகே பையன் வந்து கல்லை தூக்கிட்டான், நல்லா ஆரோக்கியமாக இருக்கான்னு திருமணம் பண்ணி கொடுப்பாங்க.
அவங்க வீட்டு பெண்களை திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இது நம்ம பாரம்பரியத்தோடு சேர்ந்தது. ஏன்னா உடல் அமைப்பை வளர்ப்பது தான் அந்த பளு தூக்குறது. உடம்புல அந்த தசைநார் எல்லாம் நல்லா ஃபிட்டாகி உடற்கட்டமைப்பு கிடைக்கும். அடுத்தது வந்து தாண்டல். தாவி குதிக்கிற செயலை அடிப்படையாக கொண்டதுங்க. நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தண்டு ஊன்றி தாண்டுதல், ஒரு மூங்கி கம்பை பிடிச்சிக்கிட்டு இப்படி தாண்டுவாங்கள்ல அந்த மாதிரி மும்முறை தாண்டுதல், இதெல்லாமே விளையாட்டு தான். இதுவும் பச்சை குதிரை, இது ஒருவரை ஒருவர் குனிய வச்சுட்டு தாண்டிக்குவாங்க. சின்ன பிள்ளையில எல்லாரும் விளையாடுவோம்ல, அதுமாரி கிட்டிப்புல், கில்லி தாண்டல், அதுவும் ஒரு குச்சியை வச்சு தாண்டி விளையாடுறது. நொண்டி, ஒத்த காலை மடிச்சுக்கிட்டு ஒத்த காலில் விளையாடுவோம். குரங்கு போல் ஓடுறது, மந்தி ஓட்டம்போம். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. மூங்கில் நுனியை பிடிச்சு வச்சுக்கிட்டு குரங்கு தாவுறதை போல் தாவுவோம், அது ஊன்றி தாண்டி ஓடுதல். இந்த மாதிரி நிறைய இருக்குது விளையாட்டு. இப்போ உள்ள பிள்ளைங்க டென்ஷனாக இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விளையாடலை, அவங்களுக்கு முகமே வாடி போயிடும். எங்கே கேட்பாங்க, பெர்மிஷன் கேட்பாங்க, விளையாட போக வேண்டாம் அப்படின்னா முகமே வாடி போயிடும். எனவே சிடுசிடுப்பை தவிர்த்து கோபம் இல்லாமல் அனைத்து பெற்றோர்களும் குழந்தைங்கள விளையாட அனுமதி கொடுங்க. அது ஆரோக்கியமான குழந்தைங்க வளரட்டும். பள்ளிகளில் இது முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. எனவே நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் வளரட்டும் என்று கூறி இதுவரை கேட்டுக்கொண்டுள்ள அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.